Karnataka முதலமைச்சர் பதவியில் மாற்றம் வரப்போவதாக தகவல்கள் பரவி வரும் நேரத்தில் siddaramaiah தனது அரசியல் பயணத்தின் இறுதிக்கட்டத்தில் இருக்கிறார் என சொல்லி பரபரப்பை கிளப்பியுள்ளார் அவரது மகன்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
Congress மேலிடம் போட்ட டீலின்படி பவர் dk shivakumar கைகளுக்கு செல்கிறதா என்ற கேள்வி வருகிறது. கர்நாடகாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தது. ஆனால் அன்றைய நாளிலிருந்தே சித்தராமையாவுக்கும் டி கே சிவகுமாருக்கும் இடையே அதிகார போட்டி ஆரம்பமானது. சீனியர் என்ற அடிப்படையில் சித்தராமையாவிடம் முதலமைச்சர் பதவியை ஒப்படைத்த காங்கிரஸ் தலைமை டி கே சிவகுமாருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்தது. அப்போது இரண்டு பேரும் ஆளுக்கு இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து கொள்ளலாம் என டீல் போட்டுதான் தலைமை இந்த விஷயத்தை சரி கட்டியதாக பேச்சு அடிபட்டது. ஆனால் டி கே சிவகுமாரும் அவரது ஆதரவாளர்களும் ஆரம்பத்திலிருந்தே அதிருப்தியில் தான் இருக்கின்றனர். dk shivakumar கைகளுக்கு முதலமைச்சர் பதவி வர வேண்டும் என அவரது ஆதரவாளர்கள் பொதுவெளியில் பேசி வந்தது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. siddaramaiah மனைவிக்கு பதினான்கு மனைகள் சட்டவிரோதமாக ஒதுக்கப்பட்ட விவகாரம் பூதாகரமாக வெடித்த நேரத்தில் அதனை காரணமாக வைத்து சித்தராமையாவை பதவியிலிருந்து இறக்கும் வேலைகளும் நடந்து வந்தது. அதுவும் தோல்வியில் முடிந்ததால் dk shivakumar தரப்பு அப்செட் ஆனது. இந்த நிலையில் கர்நாடகாவில் முதலமைச்சர் மாற்றம் பற்றிய பேச்சு மீண்டும் சூடு பிடித்துள்ளது. நவம்பர் மாதத்துடன் இரண்டரை ஆண்டு ஆட்சியை நிறைவு செய்கிறது காங்கிரஸ். அதனால் டீலிங்கின் படி அடுத்த முதலமைச்சர் dk shivakumar என்ற பேச்சு ஆரம்பமாகியுள்ளது. டி கே சிவகுமாருடன் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அக்கட்சியின் மூத்த தலைவர் வீரப்ப மொய்லி dk shivakumar முதலமைச்சராவதை யாராலும் தடுக்க முடியாது என தெரிவித்திருந்தார். ஆனால் ஐந்து ஆண்டுகள் நான் தான் முதலமைச்சராக இருப்பேன் என பதிலடி கொடுத்தார் siddaramaiah. இந்த நிலையில் சித்தராமையாவின் மகன் யதீந்திரா தனது தந்தை அரசியல் வாழ்க்கையில் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளார் என சொல்லி பரபரப்பை கிளப்பியுள்ளார். அப்படியென்றால் dk shivakumar முதலமைச்சராவது உண்மைதானா என்ற விவாதம் வந்தது. உடனே தான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக விளக்கம் கொடுத்தார் யதீந்திரா. siddaramaiah இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்று கூறியதால் அவருக்கு பிறகு சமூக நீதி, மதச்சார்பற்ற சித்தாந்தம் ஆகியவற்றில் நம்பிக்கை கொண்ட ஒருவர் காங்கிரஸ் கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று மட்டுமே நான் சொன்னேன். முதலமைச்சர் பதவியில் மாற்றம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என தெரிவித்தார். இருந்தாலும் முதலமைச்சர் இருக்கையில் அமர்வதற்கு dk shivakumar Delhi தலைமையை நெருக்க ஆரம்பித்துள்ளதாக சொல்கின்றனர். இரண்டரை ஆண்டுகளாகவே இது பற்றிய பேச்சு போய்கொண்டிருக்கும் நிலையில் காங்கிரஸ் தலைமை என்ன முடிவெடுக்கப் போகிறது என்ற கேள்வி வருகிறது. டி கே சிவகுமாரின் ஆதரவாளர்களும் கோபத்தில் இருப்பதால் ஆட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்திலும் காங்கிரஸ் இருக்கிறது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.